ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம். அதாவது சாமி, இந்த மூலிகை என்ன மூலிகைன்னா, இது வந்து வெள்ளை அருகு. கணபதிக்கு உகந்த மூலிகை இந்த வெள்ளை அருகு. எல்லாம் அந்த அருகு மூலிகை கொண்டு சாத்துவாங்க, அதில்ல இதுதான் வெள்ளை அருகு. கணபதி வாசம் செய்கிற மூலிகை இதுதான் வெள்ளருகு என்ற வெள்ளருகு என்று சித்தர்களும் ஓலைச்சுவடி எழுதி வச்சிருக்காங்க. இதை கொண்டு தான் நம்ம எல்லா விஷயங்களும் பயன்படுத்தணும் பூஜை புனஸ்காரத்துக்கு. இது நிறைய மருத்துவ குணம் இருக்குது இதில். இது மருத்துவ குணம் இந்த வீடியோ மூலிகை சொல்கிறேன் நான். இது இந்த மூலிகை கொண்டு எந்த வசியம் உருவாக்கலாம்ன்றது எல்லாம் இதில் ஒரு மிகப்பெரிய வசிய மூலிகை. ஒரு கணபதி வசியம் பண்ணணும்னா இந்த மூலிகை கொண்டு தான் வசியம் பண்ண முடியும். அதே மாதிரி இந்த மூலிகை அந்த வசிய மூலிகை இது. இந்த மூலிகை வெள்ளருகு மூலிகை. இதன் பயன்பாடுகளை இந்த வீடியோ மூலம் சொல்கிற பக்தர்களே, பக்த கோடி மக்களே, நீங்களும் அறிஞ்சு அந்த முழு பலனை அந்த இறைவனுடைய கணபதி கிட்ட நீ ஆசீர்வாதம் பெற்று பெரு வாழ்வு வாழ் என்று வாழ்த்துகிறேன். ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய்.